வணக்கம், இது சங்கிலியன் செய்திகள். ஆறாம் தர பாடநூலில் சர்ச்சையான உள்ளடக்கம், கல்வி அமைச்சு விசாரணை. இலங்கையில் தற்போது அமுலில் உள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பாக ஒரு சர்ச்சை எழுந்துள்ளது. ஆறாம் தர மாணவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட English language first term model என்ற முன்மாதிரி புத்தகத்தில் தன்பால் பாலியல் தொடர்புகளை தேடும் ஒரு இணையதளத்தின் பெயர் அச்சிடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயம் சமூக ஊடகங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து உடனடி விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கல்வி தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் உலப்பனே சுமங்கல தேரர், இந்த புத்தகத்தில் இப்படியான உள்ளடக்கம் இருப்பது ஊடகங்களில் வெளியான பிறகே எங்களுக்கு தெரிய வந்தது என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், இந்த முன்மாதிரி புத்தகம் தொடர்பாக நூற்றுக்கணக்கான பாடசாலை ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்காக பாரிய நிதி செலவிடப்பட்டுள்ளது. இலங்கையில் சுமார் ஐந்து லட்சம் மாணவர்கள் ஆறாம் தரத்தில் கல்வி கற்கின்றனர். அதனால் இந்த புத்தகங்களை அச்சிடுவதற்காக மிகப்பெரிய தொகை செலவாகி இருக்கலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் மக்களிடையே சந்தேகங்களையும் விமர்சனங்களையும் உருவாக்கியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.